அதிகாரம் ஏதோ தகப்பனாகிய ஏசாவின் வம்ச வரலாறு ஈசா கானான் தேசத்து பெண்களில் ஏத்தியனான ஏலோனின் குமாரத்தியாகிய ஆதாளையும் ஏவியனாகிய சிபியோனின் குமாரத்தியும் ஆனாகின் குமாரத்தியம் ஆகிய மாலையும் இஸ்மவேலின் குமாரத்தையும் சகோதரையும் ஆகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணியிருந்தான் ஆதாள் ஏசாவுக்கு பாசை பெற்றாள் பஸ்மாத்து ரகுவேலை பெற்றாள் அகோலிபாமால் எயூஷையும் யாலாமையும் கோராகையும் பெற்றாள் இவர்களே ஏசாவுக்கு கானான் தேசத்திலே பிறந்த குமாரர் ஏசா தன் மனைவிகளையும் தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் தன் வீட்டிலுள்ள யாவரையும் தன் ஆடு மாடுகளையும் மற்ற ஜீவ ஜந்துக்கள் யாவையும் தான் கானான் தேசத்திலே சம்பாதித்த ஆஸ்தி முழுவதையும் சேர்த்து கொண்டு தன் சகோதரனாகிய யாகோபே விட்டு பிரிந்து வேற தேசத்துக்கு போனான் அவர்களுடைய சம்பத்து மிகுதியாயிருந்தபடியினால் அவர்கள் ஒருமித்து குடியிருக்க கூடாமற் போயிற்று அவர்களுடைய மந்தைகளின் நிமித்தமாய் அவர்கள் தங்கியிருந்த பூமி அவர்களை தாங்க கூடாததாயிருந்தது ஆதலால் ஏசா சேயிர் மலையில் குடியேறினான் ஏசாவுக்கு ஏதோம் என்றும் பேர் சேயிர் மலையில் இருக்கிற ஏதோமியருடைய தகப்பனாகிய ஏசாவின் சந்ததிகளும் ஏசாவின் குமாரருடைய நாமங்களும் ஆவன ஏசாவின் மனைவியாகிய ஆதாளுடைய குமாரனுக்கு எலிபாஸ் என்று பேர் ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்துடைய குமாரனுக்கு ரகுவேல் என்று பேர் எலிபாஸின் குமாரர் தேமான் ஓமார் செப்போ கத்தாம் கேனாஸ் என்பவர்கள் திம்னாள் ஏசாவின் குமாரனாகிய எலிபாசுக்கு மருமனையாட்டியாயிருந்து எலிபாசுக்கு அமலேக்கே பெற்றாள் இவர்களே ஏசாவின் மனைவியாகிய ஆதாளுடைய புத்திரர் ரகுவேலுடைய குமாரர் நகாத் செராகு சம்மா மீசா என்பவர்கள் இவர்களே ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்தின் புத்திரர் சிபியோனின் குமாரத்தியும் ஆனாகின் குமாரத்தியுமான அகோலிபாமாள் என்கிற ஏசாவின் மனைவி ஏயூஷ் யாலாம் கோராகு என்னும் புத்திரரை ஏசாவுக்கு பெற்றாள் ஏசாவின் குமாரரில் தோன்றிய பிரபுக்களாவன ஏசாவுக்கு மூத்த மகனாகிய எலிபாசுடைய குமாரரில் தேமான் பிரபு ஓமார் பிரபு செப்போ பிரபு கேனாஸ் பிரபு கோராகு பிரபு கத்தாம் பிரபு அமலேக்கு பிரபு என்பவர்கள் இவர்கள் ஏதோம் தேசத்தில் எலிபாசின் சந்ததியும் ஆதாளின் குமாரருமாயிருந்த பிரபுக்கள் ஏசாவின் குமாரனாகிய ரகுவேலின் புத்திரரில் நகாத் பிரபு செராகு பிரபு சம்மா பிரபு மீசா பிரபு என்பவர்கள் இவர்கள் ஏதோ தேசத்தில் ரகுவேலின் சந்ததியும் ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்தின் குமாரருமாயிருந்த பிரபுக்கள் ஏசாவின் மனைவியாகிய ஆகிய குமாரர் யூஷ் பிரபு யாலாம் பிரபு கோராகு பிரபு என்பவர்கள் இவர்கள் ஆனாகின் குமாரத்தையும் ஏசாவுடைய மனைவியுமாகிய அகோலிபாமாலின் சந்ததியாயிருந்த பிரபுக்கள் இவர்களே ஏதோம் என்னும் ஏசாவின் சந்ததி இவர்களே அவர்களில் இருந்த பிரபுக்கள் அந்த தேசத்தின் குடிகளாகிய ஓரியனான சேயிரின் குமாரர் லோத்தான் சோபால் சிபியோன் ஆனாகு திஷோன் திஷான் என்பவர்கள் இவர்களே ஏதோம் தேசத்தில் புத்திரராகிய ஓரியருடைய சந்ததியாயிருந்த பிரபுக்கள் லோத்தானுடைய குமாரர் ஓரி ஏமாம் என்பவர்கள் லோத்தானின் சகோதரி தின்னாள் என்பவள் சோபாலின் குமாரர் அல்வான் மானகாத் ஏபால் செப்போ ஓனாம் என்பவர்கள் சிபியோனின் குமாரர் அயா ஆனாகு என்பவர்கள் மனாந்தரத்திலே தன் தகப்பனாகிய சிபியோனின் கழுதைகளை மேய்க்கையில் கோவியர் கழுதைகளை கண்டுபிடித்த ஆனாகு இவன்தான் ஆனாகின் பிள்ளைகள் திஷோன் அகோலிபாமாள் என்பவர்கள் இந்த அகோலிபாமாள் ஆனாகின் குமாரதி திஷோனுடைய குமாரர் எம்தான் எஸ்பான் இத்தரான் தெரான் என்பவர்கள் ஏத்சேருடைய குமாரர் பில்கான் சகவான் அக்கான் என்பவர்கள் திஷானுடைய குமாரர் ஓட்ஸ் அரான் என்பவர்கள் ஓரியரின் சந்ததியில் தோன்றிய பிரபுக்கள் லோத்தான் பிரபு சோபால் பிரபு சிபியோன் பிரபு ஆனாகு பிரபு திஷான் பிரபு ஏட்சேர் பிரபு திஷான் பிரபு என்பவர்கள் இவர்களை சேயீர் தேசத்திலே தங்கள் தங்கள் இடங்களில் இருந்த ஓரியர் சந்ததியான பிரபுக்கள் இஸ்ரேவேல் புத்திரன் மேல் ராஜாக்கள் அரசாளுகிறதற்கு முன்னே ஏதோம் தேசத்திலே ஆண்ட ராஜாக்கள் ஆவன பேயோருடைய குமாரனாகிய பேலா ஏதோமிலே அரசாண்டான் அவனுடைய பட்டணத்துக்கு தின்காபா என்று பேர் பேலா மறித்த பெண் போஸ்ரா பட்டணத்தானாகிய சேராவுடைய குமாரனாகிய யோபாப் அவன் பட்டத்துக்கு வந்தான் யோபாப் பின் தேமானிய உஷாம் அவன் பட்டத்திற்கு வந்தான் உஷாம் மறைத்த குமாரன் குமாரனாகிய ஆதாத் அவன் பட்டத்திற்கு வந்தான் அவனுடைய பட்டணத்துக்கு ஆவித் என்று பேர் ஆதாத் மறித்த பின் மஸ்ரேகா ஆகிய சம்லா அவனுடைய பட்டத்துக்கு வந்தான் அங்கே இருக்கிற நதிக்கு பட்டத்திற்கு வந்தான் சவுல் மறித்த பின் அக்பூருடைய குமாரன் ஆகிய பாகால் கானான் அவனுடைய பட்டத்திற்கு வந்தான் அக்போருடைய குமாரன் ஆகிய பாகால் கானான் மறித்த பின் ஆதார் அவனுடைய பட்டத்திற்கு வந்தான் அவனுடைய பட்டணத்துக்கு பாகு என்று பேர் அவன் மனைவியின் பெயர் மெஹேத அவள் தங்கள் பற்பல வம்சங்களின் படியையும் வாசஸ்தலங்களின் படியேயும் படியேயும் ஏசாவின் சந்ததியில் தோன்றிய பிரபுக்களுடைய நாமங்களாவன ஆவன திம்னா பிரபு அல்வா பிரபு ஏதேத் பிரபு அகோலிபாமா பிரபு ஏலா பிரபு பினோல் பிரபு கேனாஸ் பிரபு தேமான் பிரபு வெப்சார் பிரபு ஈராம் பிரபு இவர்களே தங்கள் சொந்தமான தேசத்திலே பற்பல இடங்களில் கொடியிருந்த ஏதோம் சந்ததி பிரபுக்கள் இந்த ஏதோ இருக்கு தகப்பன் ஏசா ஆதியமம்